நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் நியூ ஹாலண்ட் டிராக்டர் பணிக்கு வந்திருக்குங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே உடனே நோட்டிஃபிகேஷனாகவும் வாங்க வீடியோக்கில் போகலாம் நியூ ஹாலாண்டில் மூவாயிரத்தி ஆறுநூறு டேஷ் டூ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க ஓனர் இரண்டு ஓனர் பன்னெண்டு ப்ளஸ் மூணு யூஜி கீர் பாக்ஸ் ஆப்ஷனோட வந்து வர்றேங்க ஃப்ரண்ட் ஆக்ஸில் ஃபுல்லாக வேலை பார்த்துட்டாங்க ஸ்டேரிங் பவர் ஸ்டேரிங் பிரேக் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டிங்க கிளச் பிளேட்டு புதிய கிளச் பிளேட்டுங்க வண்டி இருக்கும் இடம் கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சம் ரூபாய் விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லி ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க நியூஹால மூவாயிரத்தி ஆறுநூறு டூ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு செய்து செய்த நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே